நம்ம ஆழமா இன்னும் எடுத்துட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் அதுக்கான அந்த அதுக்கான நம்ம போகும்போது நமக்குள்ள துதி மந்திரங்கள்லாம் மாறும், ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள மாறும். யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்கா மாறும். அதை நம்ம எடுத்துட்டு போகும்போது என்ன ஆகும்னா, உன் சொந்த ஊர் எதுங்கிறது உனக்கு தெரியும், நீ பிறந்த ஊர் எதுங்கிறதே உனக்கு தெரியும், உண்மையான சொந்தக்காரங்க யாருங்கிறது முதல் கொண்டு தெரியும். இந்த ஆற்றலும் இந்த அற்புதமும் எல்லோருக்கும் இருக்கானா? எல்லோருக்கும் இருக்கு. என்ன மாதிரி முட்டாளுக்கு தான் இருக்குங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த முட்டாள் மாதிரி நம்ம பயிற்சி எடுத்து வரும்போது எல்லாருக்கும் அது கிடைக்கும். நான் அடிக்கடி சொல்றேன் இல்லையா, உன் ஊர் இது சொந்த ஊரும் கிடையாது, இங்க இருக்கிறவங்க உனக்கு சொந்தக்காரங்களும் கிடையாது. நீங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு தெரியும், எல்லாரும் புற சொல்லுவாங்களா, எங்கேயாவது இருந்தா அவனை போச்சல் புறம்போக்கும்பாங்களா, அப்படி எல்லாருமே புறம்போக்கு தான் இங்க இருக்கிறது எல்லாருமே. யாருக்கும் இது சொந்த ஊரும் கிடையாது, சொந்த பந்தமும் கிடையாது. சரியா? சொந்த வீடு, அந்த வீட்டை பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம ஐயா இப்படி வீட்டை விட்டுட்டா நம்ம இங்க வந்து சீரழிகிறோம்னு நினைக்க வேண்டியது வரும். புரியுதா? இதெல்லாம் நம்மளால காண முடியும், முடியாததெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு ஒரே நிலைப்பாடு, ஆன்மாவை பெருக்கிறது, ஆன்மாவை விசாலப்படுத்துறது, நம்பிக்கையை பெருக்கிறது. அதுக்கான செயல்பாடு நம்ம எப்பவும் தொய்வு அடையாம எடுத்துட்டு போறது. அதுக்காக இதெல்லாம் செய்யும் போது நம்ம மற்ற வேலை பார்க்க கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. டயத்துகளை மா ஒதுக்கிக்கோ. இப்போ உழைக்க போற வருமானத்துக்குன்னு போறேன்னா அந்த டயத்தை தனியா ஒதுக்கிக்கோ. வீட்டுக்கு வந்த ஆண்மகனா இருந்தா அந்த வேலை பொழுது ஒதுக்கிறது. வேலை பொழுதுல இருந்து வீட்டுக்கு போறியா, வீட்டுல குழந்தைங்க மனைவியோட ச இருக்கிறதுக்கு ஒரு டயத்தை ஒதுக்கிறது. இவ்வளவு நேரம் ஒண்ணு ஒன்பது மணி வரைக்கும். ஒன்பது மணிக்கு அப்புறம் பதினோரு மணி வரைக்கும் ஆன்மீகத்தை பிடிச்சுக்கோ, அதுக்கான வேலையை செய்ய. பதினொன்னு மணி ஆயிடுச்சுன்னா படுத்து தூங்கிரு. நாம ஒதுக்கிக்கிறது தான். நேரம் கிடைக்கல எங்களுக்கு, அதுக்கு எங்க சாமி முடியும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து தன்னை தானே ஏமாத்திக்கிறது. எங்களை ஏமாத்தல, உங்களவே நீங்க ஏமாத்திக்கிறது. பெண்ணா இருக்காளா, பெண்ணுக்கும் அதுதான். அந்தந்த வேலை நேரத்தை வேலையை ஒதுக்கி வேலையை டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சுட்டு. பெரிய நிறைய பேருக்கு எப்படி இருக்கும்னா, ரெண்டு பாத்திரம் தானே கிடக்கட்டும் பிற கழுவிக்கிறோன்னு போடுவீங்க. அது ரெண்டாகும் நாலாகும், சாயந்தரமா பார்த்தா பத்து பாத்திரம் மொத்தமா குமிஞ்சு கிடக்கும். இப்ப நேரத்துக்கு போய் பார்த்தா இவ்வளவு கிடக்காகும், சரி காலைக்கு கழுவிக்கிருவோம்.
அது நான் கண்ணு அடியே மூடுறேன் அப்படின்னு சொல்லுவோம். காலையில நாலு பாத்திரம் சேர்ந்துருமா? இப்படித்தான் நம்ம வந்து சோம்பேறி அடையிறது. அப்பைக்கப்ப கழுவி வச்சிட்டோம்னா அந்த வேலை முடிஞ்சு போயிடும், அடுத்த வேலைக்கு நம்ம போயிடலாம். அப்போ இந்த ஆன்மாவை நமக்குள்ள இருக்கிற பலப்படுத்தி சித்தாந்த ரீதியில நம்ம கொண்டுட்டு போக ஆரம்பிச்சோம்னா இந்த மாதிரி சோம்பேறித்தனமெல்லாம் வராது நம்மகிட்ட. ஒண்ணும் இல்லப்பா, நான் என்ன எல்லா நாளும் வேலையா பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படி இருந்து எவ்வளவு சோம்பேறித்தனம் தான் இருக்கணும். அந்த சிறப்பான பூசைகள் வந்துட்டா, குரு பூஜையில வந்துட்டா இந்த பரதேசி எப்படி நிக்கிறேன்? எல்லா நாளும் நான் அதே மாதிரி இல்லை இல்ல, ஆனா அன்னைக்கு மாத்திரம் ஏன் அந்த ரெண்டு நாள் ஏன் அப்படி நிக்கிறேன்? அந்த ஆன்மா பலன் தான். வேலை தேவையான நேரத்துல அது நமக்கு பலத்தை கொடுக்கும். எப்படி அந்த இதுக்கு நமக்கு பக்க பலமா நிற்கும். அதுதான் சொல்றது, ஆன்மாவை சார்ந்து வாழ கத்துக்கோங்க. ஆன்மா இல்லைன்னா நீ இல்லை. எப்படி இல்லை, இந்த தேசத்திலேயே இல்லை, காணாம போயிடுவேன். ஆன்மா தான் நமக்கு முக்கியம். ஆன்மாவை நம்ம துரிதப்படுத்தி நம்ம ஆன்மாவை நமக்குள்ள ஐக்கியப்படுத்திக்கிட்டோம்னு சொன்னா ஆன்மீகம்லாம் ஈஸியா வந்துடும். இன்னும் சொல்ல போனா அதுக்கு தெரியும் எந்த ஆன்மீகத்தை எடுத்துட்டு போக போகணுங்கிறது தெரியும். அது அதுல கொண்டு போய் நம்மளை விட்டுரும். இப்போ உங்களெல்லாம் ஏதோ ஒரு எப்படி சொல்றது, ஒரு காவல தெய்வமா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நேர சூழ்நிலையா இருக்கலாம். அப்படி தள்ளி கொண்டாந்து தான் இங்க கொண்டாந்து சேர்த்துக்கிட்டு இருக்குது. ஆன்மா இங்க கொண்டு வரல. இங்க கொண்டு போய் போய் தள்ளி விட்டுட்டா எப்படியாவது இவங்க முழிச்சுக்கிடுவாங்க அப்படின்னு தான் கொண்டாந்து தள்ளி விட்டுறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இங்கேயும் உறங்குறதை தவிர வேற வேலையே கிடையாது. எல்லா நேரமும் உறங்கத்தான் செய்றீங்க. அப்புறம் எங்க நீங்க வந்து ஆன்மாவை துரிதப்படுத்துவீங்க? ம் சொல்லுங்க பார்ப்போம். வந்த நாட்கள்ல நான் ஏற்கனவே இப்ப பல முறை இப்ப நானே நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்ப கிடைக்கிறது சாயந்தரம் கிடைக்காது, சாயந்தரம் கிடைக்கிறது நாளை காலையில கிடைக்காது. எப்ப எது கிடைக்கும்னு சொல்ல முடியாது. இப்ப நானே அதை நடத்திட்டு தான் இருக்கிறேன். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? நிறைய எப்படி சொல்றதுன்னா, அதுவும் காலையில கூட இந்த அம்மா கட்டுச்சு, யாரு பழனியம்மா கட்டுச்சுன்னு நினைக்கிறேன். இங்க வந்தா தான் சாதிக்க முடியாதெல்லாம் சாதிச்சிடலாம்னு சொல்றீங்களா சாமி, அப்புறம் எதுக்கு கஷ்டம் வருதுன்னு கேட்டுச்சு. கேள்வி கரெக்டு தான். நம்ம இதுல அந்த அதுல கேட்டது மாதிரி தான்.
மனிதர்களை ஏன் சர்க்கூரன் என்று சொல்றாங்க அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி கேள்வி கரெக்டு தான். ஆனா நாம அந்த இடத்துக்குள்ள இருக்கிறோமா? சரியாயிரும் எல்லாமே. நம்ம அந்த இடத்துல இருக்கிறோமா? ஒரு ரெண்டு நாள், ரெண்டு நாள்னா எவ்வளவு? நாற்பத்தெட்டு மணி நேரம். நம்ம எதுக்காக வந்திருக்கிறோமோ அதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி அதுக்கான பிரார்த்தனையில உட்கார்ந்து அந்த நிலைப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு தெரியலன்னா கூட உட்காந்து அதை கேட்டு நடைமுறைப்படுத்துறதுக்கு நமக்கு வாய்ப்பை உருவாக்கிக்கிறணும் அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம யாராவது உட்கார்றோமா? காலையில வாரோம், சாயந்தரம் போல நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் சாமி, என்னன்னு கேட்டா கஞ்சி ஆச்சி வைக்கணும்னு சொல்றீங்க. குண்டி அளவுக்கு தண்ணி இல்லை சாமி பிடிச்சி வச்சுட்டு வரணும்னு சொல்றீங்க. வாய் கொப்பளிக்க தண்ணி இல்லை சாமி போய் பிடிச்சி வச்சுட்டு வரணுங்கிறீங்க. நம்ம எது இப்போ எப்படி சொல்றோம்னா, இப்போ எந்த நிலைப்பாட்டுக்காக நம்ம இந்த இடத்த தேடி வர்றோமோ அந்த நிலைப்பாட்டுக்கு உண்டான தீர்வை முதல்ல கண்டறியாம நம்ம இந்த மாதிரி பயணம் பண்றதே தப்பு. புரியுதுங்களா சாமி சொல்றது?